திருச்சிற்றம்பலம். திருமுறைகளில் பழமொழிகள் மிக பழஞ்சொல்லாக விளங்குகின்ற தத்துவ குறிப்புகளை பெரியோர்கள் தம் பாட்டிலே வைப்பர். அதனைப் போலவே இங்கே ஞானசம்பந்தர் எது உண்மை இன்பம் என்று அறியாது போலி இன்பங்களைக் கண்டு ஏமாறும் மனதையும் அதனால் ஏற்படும் துயரங்களையும் காட்டும் வரிகளை காந்தார பண்ணிலே எடுத்து இயம்புகின்றார். ஆம், பாம்பின் வாய்க்குள் தவளை உள்ளது, தவளை வாய்க்குள் தேனீ இருக்கிறது, அதன் வாய்க்குள் தேன் இருப்பதைப் போல எவ்வளவு ஆபத்தான ஒரு வாழ்வில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று சொல்லி இறைவனை அடைகின்ற வழியையும் நமக்கு எடுத்துச் சொல்கின்றார் ஞானசம்பந்தர். திருச்சிற்றம்பலம். செடிகொள் நோயாக்கை ஐம்பாம்பின் வாய் தேரை வாய் சிறு பறவை. செடிகொள் நோயாக்கை ஐ பாம்பின் வாய் தேரை வாய் சிறு பறவை. கடிகொள் பூந்தேன் சுவை தின்புற இன்புறலாம் என்று கருதினாயே. முடிகளால் வானவர் முன்பணிந்து அன்பராயேத்து கண் அடிகள் ஆரூர் தொழுது உய்யலாம் மையல் கொண்டஞ்சல் நெஞ்சே. அடிகள் ஆரூர் தொழுது உய்யலாம் மையல் கொண்டு அஞ்சல் நெஞ்சே. மையல் கொண்டு அஞ்சல் நெஞ்சே. மையல் கொண்டு அஞ்சல் நெஞ்சே. திருச்சிற்றம்பலம்.